Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி சண்டேங்க. ஸோ Sunday ரெசிபீஸோடு வந்துட்டேன். இன்றைக்கி என்ன ரெசிபி நான் செஞ்சுருக்கேன்னா, சிக்கன் குழம்பும் சிக்கன் சுக்காவும் தாங்க செஞ்சுருக்கேன். ரெண்டுமே சட்டுன்னு செய்யக்கூடிய ஈஸியான ரெசிபீஸ் தான். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்காங்க. இது கூட அரைக்கிறதுக்கு 1.5 இன்ச் பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கடல் பாசி கொஞ்சம் கொஞ்சம் மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதெல்லாம் சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துருக்கலாங்க. இப்போ அரைச்சதை வந்து நாம் ஒரு சின்ன பவுல்லையோ பிளேட்லேயோ மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே ஜாரில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், துருவன தேங்காய் சேர்த்திக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்திக்கோங்க. இப்போ இதுவும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வந்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சுங்க. இப்போ ஒரு குக்கர் சூடானோடனே தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெயும் சூடானோடனே ஃபஸ்ட்டு அரைச்ச அந்த வெங்காயம் பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதங்கி வரட்டுங்க. நல்லா வதங்கி வந்தோடனே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்திக்கிறோம். இதுவும் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம தக்காளி பேஸ்ட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்திக்கிறோங்க. இப்போ இந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற்றிக்கோங்க இதில். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. கொதி வந்த உடனே தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்திக்கலாம். 4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திக்கலாங்க. இங்கே காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால நான் எல்லாம் டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போது இதுக்கு அடி பிடிக்காமல் இருக்க கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி வதக்கிக்கலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாங்க. 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இது நல்லா மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் வினிகர் சேர்த்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா மசாலா கூட கோட்டார அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி தண்ணி பிரிஞ்சு வரட்டும்.
தண்ணி பிரிஞ்சு வந்தோடனே ஒரு உருளைக்கிழங்கை வந்து நான் வெட்டி இந்த மாதிரி போட்டிருக்கேங்க. உங்களுக்கு தேவைன்னா உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப வேண்டாம், அந்த கோழி முங்குற அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும். அவ்வளோதாங்க. ஏன்னா நம்ம விசில் விடும்போது எப்படி சிக்கனும் கொஞ்சமாக தண்ணி விடும். ஸோ அதில் வந்து அட்ஜஸ்ட் ஆகிக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தி நாம் குக்கரை மூடிக்கலாங்க. குக்கரை மூடி இப்போ மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கொதி விடுங்க. கொதி வந்த உடனே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதியோடு ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க, சிக்கன் குழம்பு சூப்பராக சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அடுத்தது வந்து chicken sukka எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். chicken sukka செய்ய கடாயை வந்து வச்சுருக்காங்க. கடாய் நல்லா சூடானோடனே தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்த உடனே நம்ம நீள நீளமாக வெட்டி வச்சுருக்க ஒரு வெங்காயம் சேர்த்திக்கிறேங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில், டார்க் கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்த உடனே இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்திக்கிறேங்க. அதையும் வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டும் நல்லா வதங்கின உடனே சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சிக்கன், வெங்காயம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, தேங்காய் எண்ணெய் கூட நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நாம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்திக்கிறோம். இப்போ இது கூட சக்தி சிக்கன் மசாலா 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்திக்கோங்க.
இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மூடி வச்சு 15 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் குக் பண்ண போகிறாங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம மூடி திறந்து நல்லா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இனி ஒரு 5 நிமிஷம் இது வந்து ஓப்பன்லேயே குக் ஆகட்டும். எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தண்ணிலாம் நல்லா வற்றி வந்துருச்சுங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து மேலே தூவிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மிளகுத்தூள் சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க, chicken sukka வந்து சூப்பராக சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கான Sunday recipe வந்து கோழி குழம்பு chicken sukka வந்தாங்க. இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.